இப்போ இந்த வாரிசு அரசியல் குறித்து சொல்லணும். இப்போ உதயநிதி ஸ்டாலினை தாண்டி kanimozhi அவர்கள் வந்து திமுகவோட துணை பொதுச் செயலாளராக இருக்காங்க, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. திமுகவோட மகளிர் அணி அதுவும் kanimozhi அவர்கள்ட்ட தான் இருக்குது. மக்களவையில் திமுகவோட குழு துணைத் தலைவராக kanimozhi அவர்கள் தான் இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ dhayanidhi மாறன் அவர்கள் எம்பியாக இருக்காங்க. அவருடைய அப்பா murosaoli maran வந்து அப்போதே எம்பியாக இருந்தார், அமைச்சராக இருந்தார், மத்திய அமைச்சராக இருந்தார். இப்போ இந்த இவர்களை தாண்டி மு.க. azhagiri மத்திய அமைச்சராக இருந்தார், எம்பியாக இருந்தார். இது மட்டுமா அப்படின்னா இது மட்டும் கிடையாது. ஒட்டுமொத்த கட்சியும் அவர்கள்ட்ட தான் இருக்கு. கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகள், ஆட்சியில் முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்களே இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு போக்கு, ஒரு அரசியல் அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ மற்ற கட்சிகளில் வந்து இந்த வாரிசு அரசியல் இல்லையா, குடும்ப அரசியல் இல்லையா அப்படின்னா மற்ற கட்சிகளில் இருக்குது, வாரிசு அரசியல் இருக்குது. ஆனால் தலைமை பதவின்னு இருக்குல்ல, தலைமை பொறுப்பு, தலைவராக இருக்கிறது, கட்சியோட தலைவராக இருக்கிறது, முதலமைச்சராக இருக்கிறது, துணை முதலமைச்சராக இருக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மன்னராட்சி போல karunanidhi அவர்களோட குடும்பத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. இப்போ karunanidhi அவர்கள் வந்து அண்ணாவுக்கு பிறகு karunanidhi, அதன் பிறகு ஸ்டாலின், அதன் பிறகு udhayanidhi stalin, அதன் பிறகு கொண்டு போகலான்னு பார்க்குறாங்க. அதுக்கு பிறகு நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. இப்போ இப்படி இருக்க சூழல் வந்து மிக மோசமான ஒரு சூழல்.